டெர்ம் காப்பீட்டுத் திட்டத்தை எப்படி தேர்ந்தெடுப்பது? டெர்ம் காப்பீட்டை தேர்ந்தெடுப்பதற்கு முன் இவற்றை கருத்தில் கொள்வது அவசியம். கால காப்பீட்டை தேர்ந்தெடுக்கும்போது இந்த வழிமுறைகளை பின்பற்றவும். ஒன்று உங்கள் திட்டம் மற்றும் கவர் தொகையை தீர்மானிக்கவும். விலையை ஒப்பிட்டு டெர்ம் பிளானின் நன்மைகளை கண்டறியவும். திட்டத்தை ஆன்லைனில் வாங்குவதால் ஆஃப்லைனை விட பத்து விழுக்காடு சேமிக்கலாம். நிறுவனத்தின் கிளைம் செட்டில்மெண்ட் விகிதத்தை சோதிக்கவும். காப்பீட்டுத் திட்டத்தின் சேர்க்கைகள் மற்றும் விலக்குகளை படிக்கவும். கூடுதல் அம்சங்களான பிரீமியம் விலக்கு, விபத்தால் ஏற்படும் மரணத்திற்கான இழப்பீடு போன்றவற்றைச் சேர்த்துக்கொள்ளவும். Policybazaar dot com க்கு சென்று அங்கு நீங்கள் அனைத்தையும் ஒப்பிட்டுப் பார்க்கலாம். பரந்த அளவிலான கால காப்பீட்டுத் திட்டங்களில் இருந்து நீங்கள் தேர்வு செய்யலாம். எனவே, கால காப்பீட்டை வாங்குவதற்கு முன் Policybazaar காமில் ஒப்பிட்டு சேமிக்கவும்.